உலக தமிழர்களின் உள்ளங்களின் உயிர் தோழன் நமது சுதேசி முரசு.
குழந்தைகள் தின விழாவை முன்னிட்டு திருப்பூர் மாவட்ட பாப்பநாயக்கன்பாளையம் அரசு நடுநிலைப்பள்ளியில் அங்கன்வாடி வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை அனைத்து மாணவ மாணவிகளும் பேச்சுப் போட்டி, நடனம், பாட்டு, கதை சொல்லுதல், கயிறு தாண்டுதல், ஓட்டப்பந்தயம், தவளை ஓட்டம், சாக்கு போட்டி மற்றும் தமிழர் பாரம்பரிய கலையான சிலம்பம் விளையாட்டு போட்டிகள் நடத்தப்பட்டு முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் திருமதி மலர்விழி அவர்களும் மற்றும் ஆசிரியர் பெருமக்களும் இணைந்து சமூக நல கருத்துக்கள் நிறைந்த பாடல்கள் பாடியும் நடனமாடியும் குழந்தைகள் தின விழாவில் தங்களுக்கு மகிழ்ச்சியையும் அன்பையும் வெளிப்படுத்தினர். பதினெட்டாவது மாமன்ற உறுப்பினர் திரு தாமோதரன் அவர்கள் மாணவர்களுக்கு குழந்தைகள் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். மேலும் பள்ளியின் அனைத்து விளையாட்டு போட்டிகள் மற்றும் நிகழ்ச்சிகளையும் மாணவ மாணவிகள் இணைந்து செயல்படுத்திய பள்ளியின் ஆசிரியர் திரு அந்தோணி மைக்கேல் ராஜா தனியார் அமைப்பின் சார்பாக மங்கலம் அருகே ஆண்டிபாளையத்தில் நடைபெற்ற திருப்பூர் மாவட்ட அளவிலான சிலம்பம் தொடு புள்ளிகள் முறை போட்டிகளில் பள்ளியின் ஆறாம் வகுப்பு மாணவி பெஞ்சியா மாவட்ட அளவில் மூன்றாம் இடம் பிடித்து பள்ளிக்கு பெருமை சேர்த்ததை பாராட்டி சிறப்பாக சிலம்பம் பயிற்சி கொடுத்த முத்தமிழ் சிலம்பம் பயிற்சியாளர் திரு கிருஷ்ணன் அவர்களுக்கும் தலைமை ஆசிரியர், மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரிய பெருமக்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
ஒவ்வொன்றா கொடுத்துருங்க. ஒரு மாதிரி பேசிகிட்டே இருந்தால் போர் அடிக்கும். அதனால ச குழந்தைகளுக்கு வந்து எல்கேஜி யூகேஜி குழந்தைகளுக்கு கடலை மிட்டாயே கொடுத்துடலாம். அப்புறமா இது பண்ணிக்கலாம். மற்றவங்க ஒரு ஆமாம், சா சாந்து முடிச்சுட்டு.